வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மேனுஃபேக்சர் செய்கிற ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தான் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக வர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து எடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன்றே ஒன்றே வரும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வந்து கோழி நோய்களுக்கான சந்தேகங்களுக்கும் நம்ம இன்குபேட்டருக்கான சந்தேகங்களை நம்ம கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். அதாவது நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டில் கோழி வளர்ப்பில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக நம்ம இருக்கிறோம். ரெண்டாவது இன்குபேட்டரும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக நம்ம இந்த இன்குபேட்டர் மேனுஃபேக்சர் செஞ்சு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா தெர்மாக்கோல் இன்குபேட்டர் செய்கிறோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் தான் செய்கிறோம். இந்த ஆட்டோமேட்டிக்ன்ற இன்குபேட்டர் நம்ம செய்கிறதில்ல, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். அதாவது ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் வந்துடும், மிஸ்ட் மேக்கரு, எக்ஸாஸ்ட் ஃபேனு, அடுத்தது பார்த்திங்கன்னா வாட்ரு எல்லாமே பார்த்திங்கன்னா வாட்ரு கூட சென்சார் மூலயமா கட் பண்ணுற ஒரு நவீன கருவிகளை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அதுதான் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர். அந்த இன்குபேட்டர் தான் நம்ம வீடியோ பின்னாடி போயிட்டுருக்கு பாருங்கள். இது தேவையான நண்பர்கள் வந்து தொடர்பு கொண்டு நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இன்குபேட்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஹேச்சிங் பர்சன்டேஜ் நீ எந்த மெட்டீரியலில் செஞ்சு கேட்டால் கூட நமக்கு ஹேச்சிங் பர்சன்டேஜ் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது உட்டாக இருக்கலாம், இல்லை வந்து தெர்மாக்கோல் பாக்ஸாக இருக்கலாம். அதாவது தெர்மாக்கோல் பாக்ஸ் எதுக்கு பயன்படுத்துகிறோன்னா ஒன்லி மேனுவல் இன்குபேட்டர் மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். இந்த மேனுவல் இன்குபேட்டருக்கும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டருக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, மேனுவல் இன்குபேட்டரில் வந்து ஒன்லி ஒரே ஒரு தெர்மோ ஷாட் இருக்கும். அது அதிகபட்சம் ஹண்ட்ரட் வாட்ஸுக்கு மேலே அந்த தெர்மோ ஷாட்டு பவர் வந்து அவுட்புட் கொடுக்காது. அதிகபட்சம் ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் தான் எடுக்கலாம். ஒரு ஐம்பது முட்டையிலேருந்து நூறு முட்டை வரைக்கும் இருக்கிற ஒரு மிஷினுக்கு வந்து அந்த தெர்மோ ஷாட்டை நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த தெர்மோ ஷாட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபங்க்ஷன் வராது. ரெண்டாவது ஹியூமிடிட்டி வந்து ஃபங்க்ஷன் கிடையாது. ஒன்லி டெம்பரேச்சர் மட்டும் கண்ட்ரோல் பண்ணும். அது ஒரு சின்ன தெர்மாக்கோல் பாக்ஸ்ன்றதுனால நம்ம வந்து ஹியூமிடிட்டிக்காக வாட்டர் ஒரு பவுலில் வந்து வாட்டர் கொடுத்து அதில் ஹியூமிடிட்டி ரைஸ் பண்ணுறதுக்காக நம்ம கொடுத்துருப்போம். அதில் என்ன ஒரு ஃபெயிலியர்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நமக்கு ஹேச்சிங் பர்சன்டேஜ் நல்லா இருக்கும். நல்லா வெயிலில் நல்லா நம்ம சித்திரை வைகாசி இந்த பங்குனி சித்திரைலாம் பார்த்தீங்கன்னா ஹெவியான வெயில் டெம்பரேச்சர் எப்போ அதிகமாக இருக்கோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேனுவல் இன்குபேட்டர் வந்து ஒர்த்து வந்து பாதிக்கு பாதி தான் ஹேச்சிங் ஆகும். பாதி ஒரு சில இடத்துல பாதி கூட ஹேச்சிங் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும். அதுதான் அந்த மிஷினில் ஒரு ஃபெயிலியர்னு சொல்லலாம். மீதியெல்லாம் வந்து ஹேச்சிங் பர்சன்டேஜ் நல்லா தான் இருக்கும். அதாவது ஹியூமிடிட்டி மட்டும் அதில் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கண்ட்ரோலாக இருந்தாலும் இல்லை வந்து அந்த தெர்மாக்கோல் பாக்ஸாக இருந்தாலும் நல்லா பொரிப்பு திறன் நல்லாயிருக்கும்.
அதே போல் இப்போ நம்ம ஒரு சில பேர் வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, இல்லை ஒரு சில பேர் வீட்டிலே இருந்துங்கன்னு எனக்கு இதை பற்றி சிஸ்டம் எல்லாம் நம்ம கையை வச்சு வேலை செய்கிறது பயமாக இருக்குது சார், ஏன்னா ஃபுல்லாகவே எலக்ட்ரிக்கல் லைனாக இருக்குது, எலக்ட்ரானிக் டிவைஸாக இருக்குது, அதனால் எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்டு ஷாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் எனக்கு வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் செஞ்சு கொடுங்கன்ற நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுதான் நம்ம நிறையா பேருக்கு நம்ம ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டருக்கு எல்லா ஏரியாவுக்கும் கொடுத்துருக்கோம். நம்ம ஃபாரினும் சப்ளை பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட அந்தமான் போயிருக்கு, சிங்கப்பூர் போயிருக்கு, நம்ம நிறைய ஏரியாவுக்கு கொடுத்துருக்கோம். இந்த இதில் வந்து நம்ம இன்னமும் நம்ம நம்பிக்கையாக இருக்கணுன்றது தான் அந்த எஸ்வி பண்ணையோட நோக்கம். நீங்கள் எங்கே போய் யாருக்கிட்ட இன்குபேட்டர் வாங்கினாலும் சரி, நம்ம வந்து எந்த மாடல் கண்ட்ரோலாக இருந்தாலும் சரி, நம்ம ஃபுல்லி சர்வீஸ் பண்ணி அவங்களுக்கு எந்த கண்டிஷன் இன்குபேட்டராக இருந்தாலும் நம்மக்கிட்ட அனுப்புனீங்கன்னா நம்ம ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி ஹேச்சிங் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சு நம்ம கொடுப்போம். ஒரு சில பேருங்க இந்த இன்குபேட்டரில் பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் பர்சன்டேஜ் கேட்பாங்க. அந்த ஹேச்சிங் பர்சன்டேஜ் எனக்கு என்னோடய அனுபவத்தில் எங்களோட மிஷினில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட முட்டைகள் பார்த்தீங்கன்னா நல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ரூஃப் உள்ள ஒரு முட்டை, பொரிக்கும் தன்மை உள்ள ஒரு முட்டையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரடுக்கு தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் கண்டிப்பாக பொரிக்கும். அது மிஷினில் நமக்கு ஃபெயிலியர் கிடையாது. நம்ம ப்ராப்பராக எல்லாமே அதில் ப்ராப்பராக இருக்குது. கரண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஹியூமிடிட்டியாக இருந்தாலும் சரி, டெம்பரேச்சர் இருந்தாலும் கரெக்டான ஒரு லெவலில் மெயின்டைன் ஆகுது. ஏன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நம்மளோட இன்குபேட்டருக்கு வந்து பொரிப்பு திறன் இருக்குது. நான் அது வந்து உறுதியாக சொல்லுவேன், கேரண்டியாக சொல்லுவேன். அதாவது டெம்பரேச்சர்லேருந்து ஹியூமிடிட்டிலேருந்து கரெக்டான பர்சன்டேஜில் இருக்கணும். முட்டையும் அதேமாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் தரமான முட்டையாக இருக்கணும். பொரிப்பு திறன் இப்படி தான் இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சார் எடுத்த உடனே உங்கள் இன்குபேட்டரில் பார்த்தீங்கன்னா ஹேச்சிங் பர்சன்டேஜ் எவ்வளோ சார் இருக்கும்? நிறைய இன்குபேட்டர் தயாரிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா எழுபது இருக்கும் சார், எண்பது இருக்கும் சார், தொண்ணூறு இருக்கும் சார், நிறையா சொல்கிறாங்க. என்னோடய மிஷினில் நான் தயாரித்த மிஷினில் நம்ம இங்கே ஓனாக எல்லாமே செக் பண்ணி நம்மளோட முட்டைகள்லாம் ஹேச்சிங் பண்ணி அதோட பர்சன்டேஜ் எல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவில் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் என்னென்னா, என்னோடய முழுக்க முழுக்க என்னோடய அனு அனுபவம் தான். இது யாருக்காகவும் நம்ம காம்படிஷனுக்காகவும் இல்லை போட்டிக்காகவும் இல்லை வந்து ஏன் இன்குபேட்டர் தான் விற்கணும், இல்லை நீங்கள் செய்கிறது விற்கக்கூடாது அந்த பொறாமைக்காகவும் இல்லை. ஒரு ஒரு பண்ணையாளரும் எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு நாட்டுக்கோழியை வளர்த்து அதில் இருக்கிற க க வருமானத்தை நம்ம இரட்டிப்பு ஆக்கி அதை நம்ம காசு பார்க்குறது எவ்வளோ கஷ்டம்னு ஒரு ஒரு கோழி வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் தரமான ஒரு இன்குபேட்டர் யார் செஞ்சாலும் சரி அவங்கக்கிட்ட வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் மீண்டும் நம்ம சேனலில் ஒரிஜினல் தூய சிறுவிடை நாட்டுக்கோழி இனங்கள் மட்டும்தான் நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. மற்றது எந்த பிராண்டும் இந்த கருங்கோழி இந்தமாரி அசில் கிராஸு இந்தமாரி எந்த பீடும் கிடையாது. அதனால் நம்மக்கிட்ட சிறுவிடை மட்டும் இருக்குது. வேணுன்ற நண்பர்கள் நம்ம ஒரிஜினல் ஒரு நாள் குஞ்சு நம்ம சேல் பண்ணுறதில்ல, ஒரு வாரத்து கோழி குஞ்சு தான் நம்ம சேல் பண்ணுறோம். ஒரு வாரம் ஒரு மாதம் பெரிய கோழிங்க முட்டைகள் இதுதான் நம்ம சேல் பண்ணுறோம். அதே போல் தொடர்ந்து நம்ம சேல் பண்ணுறோமான்றது கிடையாது. நிறைய பேர் முன்னாடியே புக் பண்ணி வைக்கிறாங்க, அதனால் அவங்க நம்ம கொடுத்துட்றோம். அதனால தான் வீடியோ போட முடியல.
நம்மக்கிட்ட ஸ்டாக் இருந்தால் வீடியோக்கள் நம்ம போடுவோம். அதுக்காக தான் முன்கூட்டியே நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நம்ம உங்கள் ஏரியாவுக்கு நாங்கள் அனுப்பி விட்றோம். அதே போல் என்னோடய இன்குபேட்டரில் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்குபேட்டர் ஸ்பேர் பார்ட்ஸும் சப்ளையராகவும் இருக்கிறோம். என்கிட்ட வாங்குகிற ஒரு இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா என்ன மாரியே தயாரித்து நான் போடுற பொருள் அதோட தரமெல்லாம் அதே சேம் ஒருத்தங்க தயாரித்து கொடுக்குறாங்கன்னா என்னை விட ஆயிரரூவா அதிகமாக தான் வச்சு விற்கிறாங்க. நான் அவங்களோட கம்மியாக தான் நம்ம சேல் பண்ணுறோம். ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா அவங்களோட மற்றவங்களோட நம்ம கம்மியாக தான் சேல் பண்ணுறோம். இந்த கண்ட்ரோலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வேரண்டியும் கொடுக்குறோம். ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது, வேரண்டியும் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட நம்ம இன்குபேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கமர்ஷியலான இன்குபேட்டர்லாம் நம்ம ஏற்கனவே செஞ்சு சேல் பண்ணிட்டோம். அதாவது நம்ம யூடியூப் சேனலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் எக்கு பத்தாயிரம் எக்கு உள்ள இன்குபேட்டர்லாம் நம்ம செஞ்சு ஏற்கனவே சேல் பண்ணிருக்கோம். அதனால் நமக்கு இதுதான் இன்குபேட்டர் தான் போகணும்னு கிடையாது. நமக்கு வந்து திறமை இருக்குது, உழைப்பு இருக்குது. அதனால் யாருக்கிட்டையும் நம்ம பொய் சொல்லி ஏமாத்துறன்ற நோக்கம் எங்களுக்கு கிடையாது. நீங்கள் எதுக்காக இந்த வீடியோ சொல்கிறேன்னா, நிறையா பேர் செய்கிறாங்க. ஒரு சில இன்குபேட்டர் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறையா போர்ஜரி பண்ணி அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு ஓடிடுறாங்க. ரெண்டாவது ஒரு இடைத்தரகர்கள், அதாவது தயாரிக்கிறவங்களும் சரி இல்லை வாங்குறவங்களும் சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இடைத்தரகர்கள் இருக்கிறாங்க. எதுவுமே முதலீடும் போட மாட்டாங்க, ஒன்றும் போட மாட்டாங்க. அவங்க பாட்டுன்னு வருவாங்க. அவங்க இந்த மிஷினில் இருந்தாலும் இல்லை கோழியாக இருக்கணும், அவங்கள அதிகமாக அதில் ஒரு ஆயிரம் மேலே வச்சு விற்று அவங்க பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ எனக்கு தயாரிக்கிறவங்களுக்கும் அது உபயோகப்பட மாதிரி அந்த பணம், இல்லை வாங்குறவங்களுக்கும் அது உபயோகமாக இல்லை. அப்போ இடையில இருக்கிறவங்க அதுக்கு வந்து வருமானத்தை தர்றாங்க. அந்தமாரி இடைத்தரகர் மூலியமாக விவசாயம் சார்ந்த பொருள் எதுவாக இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட போகாதீங்க. நேரடியாக போய் நீங்கள் அணுகி அவங்கக்கிட்ட டீட்டெயில் கேட்டு அவங்கக்கிட்ட இங்கு பெற்றுவாங்க. இல்லை கோழியாக இருக்கட்டும், இல்லை மற்ற உபகரணமாக இருக்கட்டும், எல்லாமே நேரடியாக பார்த்து வாங்கிக்கிங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.